அன்பர்களுக்கு வணக்கம். சிவனையே நடுங்க வைத்த சித்தன் கருவூர்த்தேவர். சிவபக்தனாகிய நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய சித்தர் கருவூர்த்தேவர். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இளம் வயதிலேயே வேதம் மற்றும் ஆகமங்களை கற்று தேர்ச்சி பெற்றவர் கருவூரார். யோக சித்திகள் கைவரப் பெற்றவர் இவர். போகமுனிவரை குருவாக கொண்டு உபதேசம் பெற்றவர். ஞான நூல்கள் பலவற்றை ஆராய்ந்து சிவயோக முதிர்வு பெற்றவர். சித்திகள் பல பெற்றிருந்தாலும் உலக வாழ்வில் பற்றில்லாமல் இருந்தார் இவர். எண்ணற்ற பல அற்புதங்களை இவர் செய்திருக்கிறார் என்றாலும் இவருடைய செயல்களை கண்டு மக்கள் இவரை பித்தர் என்றே அழைத்தனர். கருவூரார் கொங்கு மண்டலத்தில் கருவூரில் பிறந்தவர். அதனாலேயே கருவூர் தேவர் என அழைக்கப்பட்டார். கொங்கு மண்டல சதகம் என்னும் நூலில் கொங்கு நாட்டில் வாழ்ந்த சித்தர்களின் வரிசையில் இவரை பற்றி இடம்பெற்றிருக்கிறது. தமிழ் இலக்கிய வரலாற்றில் இவரை கருவூரான் சித்தர், கருவூரனார் தேவர் என்று கூறியிருக்கிறது. இவரை பற்றி பல சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது, அதை பற்றி சொல்கிறேன். தஞ்சையில் சோழ மன்னன் பெரிய ஆலயம் ஒன்றினை உருவாக்க எண்ணினான். பல அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட சிலைகள், தூண்கள் உருவாக்கிய சிற்பிகளால் சிவலிங்கத்தை உருவாக்க முடியாமல் போனது. இதனை அறிந்த போகர் காகத்தின் காலில் ஓலை ஒன்று கட்டி அனுப்பி கருவூராரை தஞ்சைக்கு வரவழைத்துக்கொள் என்றார். கருவூரார் வந்து சிவலிங்கத்தை நிறுத்தச் செய்தார் என கொங்கணவர் வாத காவியம் இந்த நிகழ்ச்சியை குறிப்பிட்டுள்ளது. தஞ்சை ஆலயத்தில் கருவூரார் சிலை உள்ளது. கோயிலை நம்ம சுற்றி வரும்போது அவருக்குன்னு தனி சந்நிதி ஒன்று அமைத்திருக்காங்க. அதை பல பேருக்கு தெரியும், பார்த்துருப்பாங்க. ஆனால் யார் இவருன்னு அங்கே வந்த பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அவர்தான் கருவூரார். கருவூரார் ஒரு முறை திருநெல்வேலியில் உள்ள நெல்லையப்பர் திருக்கோயிலுக்கு வந்தார். அப்பொழுது நிவேதன காலம். இறைவனை நெல்லையப்பா என்று 3 முறை அழைத்தும் இறைவனின் தரிசனம் கிடைக்கவில்லை. அட, இங்கே நெல்லையப்பன் இல்லையப்பா என்று இவர் நகையுடன் கூறவும் சுற்றி எருக்கும் வேண்டாத புல் பூண்டுகளும் முளைத்து கோவிலை மறைத்து நின்றன. அங்கிருந்து திரும்பியும் பாராமல் நடந்தார் சித்தர். சித்தனின் கோபம் சிவனையும் நடுங்க வைத்தது. கருவூரார் மானூரை அடையும் பொழுது நெல்லையப்பர் வழிமறைத்தார். அப்பனே, உனக்கு இத்தனை கோபம் ஆகாது. நீ என்னை காண வந்தபொழுது நைவேத்திய நேரம். நான் உன்னுடைய குரலுக்கு செவி சாய்த்தும் பதில் சொல்ல முடியாமல் போயிற்று என்று பக்குவமாய் சொன்னார். சரி, போனது போகட்டும், திரும்ப வா என்று திருநெல்வேலிக்கு அழைத்தார்.
மிகவும் இதமாக அழைத்தார். கருவூரார் சமாதானமாகி நெல்லையை நோக்கி நடக்கலானார். அவர் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு பொற்காசு என்று கணக்கிட்டு வழங்கினார் இறைவன். கருவூரார் தேவர் நெல்லையிலிருந்து திருக்குற்றாலம் சென்று அங்கு சில நாள் தங்கியிருந்து பொதிகை மலையை அடைந்து அகத்தியரை தரிசித்து அருள் பெற்றார். தஞ்சையில் முதலாம் ராஜராஜ சோழன் தனது 20 ஆண்டு ஆட்சி காலத்தில் கட்டத் தொடங்கிய தஞ்சை பெருவுடையார் கோயிலில் பெருவுடையாருக்கு அஷ்டபந்தன மருந்து சாத்திய பொழுது இறுகாமல் இளகிக் கொண்டிருந்தது. இதை கண்ட அரசன் வருந்தினான். இதனை அறிந்த போகமுனிவர் பொதிகை மலையிலிருந்த கருவூர் தேவரை தஞ்சைக்கு வருமாறு அழைத்தார். கருவூர் தேவரும் குருவின் ஆணைப்படி தஞ்சை வந்து பெருமான் அருளால் அஷ்டபந்த மருந்தை இறுகும்படி செய்தருளினார். தஞ்சையிலிருந்து திருவரங்கம் சென்று பின்னர் தம் கருவூரை வந்தடைந்தார். கருவூரில் உள்ள வைதிகர் பலர் கருவூர் தேவரை வைதிக ஒழுக்கம் தவறியவர் என்றும் வாமபூசைக்காரர் என்றும் பழிச்சொல் சாற்றி தொல்லைகள் பல தந்தனர். கருவூர் தேவர் அவர்களுக்கு பயந்தவர் போல நடித்து ஆனிலை ஆலயத்தை அடைந்து பெருமானை தழுவிக்கொண்டார் என்பது புராண வரலாறு. கருவூர் தேவரின் திருவுருவச் சிலை கருவூர் பசுபதீஸ்வரர் கோவிலிலும் தஞ்சை பெரிய கோவிலிலும் இருக்கிறது. கருவூர் தேவரோட சிறப்புகள் பல உண்டு. இவர் ஞான நூல்களை ஆராய்ந்தவர், சிவயோக சித்தி அடைந்தவர். இவரது காலம் கிபி 11ஆம் நூற்றாண்டு. கார்த்திகை திங்கள் மிருகசிரிடம் அன்று பூச நாளில் ஆரம்பித்து வேப்பமர கொழுந்தை கிள்ளி 27 நாட்கள் சாப்பிட்டால் பாம்பு கடித்தாலும் விஷம் ஏறாது. ஒரு மாதம் சாப்பிட்டால் குஷ்ட நோய் விலகும். கொழுந்தை நிழலில் உலர்த்தி பொடி செய்து 3 விரல்களால் எடுக்கும் அளவு பொடியை தேனில் குழைத்து சாப்பிட்டு வந்தால் நரை திரை மாறும் என்கிற வேம்பின் மகத்துவத்தை முதன் முதலாகச் சொன்னவர் இவர். வாதகாவியம், வைத்தியம், யோக ஞானம் பல திரட்டு, குருநூல், சூத்திரம், பூதஞானம், மெய்சுருக்கம், சிவஞான போதகம், கற்ப விதி, மூப்பு சூத்திரம், பூஜா விதி போன்ற பல தமிழ் நூல்களை நமக்கு வழங்கியவர் இவர். முனிவர்களால் ஞான பாலூட்டப்பட்டு வளர்த்தவர் கருவூரார். தேவதச்சன் விஸ்வகர்மாவின் மகனாக மயன் குலத்தில் பிறந்தவர் இவர். கருவூராரின் தாய் தந்தை ஊர் ஊராகச் சென்று ஆங்காங்கு உள்ள கோயில்களில் விக்கிரகங்கள் செய்து கொடுத்து வாழ்க்கையை நடத்தி வந்தனர். அதில் கிடைத்த வருவாயை கொண்டு அவர்கள் முனிவர்களுக்கும் சித்தர்களுக்கும் வேண்டிய பொருட்களை கொடுப்பது வழக்கம். சிறு வயதிலேயே மானுட வாழ்வின் நிலையாமையை உணர்ந்தவர் இவர். வசியம், மோகனம், வேதனம் போன்ற அட்டகர்ம மந்திரங்களையும் கருவூராருக்கு அத்துப்படி. தாமரைக்காய் மாலையணிந்து புலித்தோலால் செய்யப்பட்ட ஆசனத்தினை ஆலமர பலகை மீது விரித்து தென்மேற்கு திசையில் அமர்ந்து நமச்சிவாயம் எனும் மந்திரத்தை அந்த வயதிலேயே அவருக்கு வசமானது. அறிந்த மந்திரம் யாவற்றையும் ஏழை எளிய மக்களுக்கு குறை தீர்க்கவே கையாண்டு வந்தார். சிவாலயங்களில் சிவலிங்கத்தை தங்கத்தால் உருவாக்குவதும் பாசுரம் பாடி பக்தி நெறி வளர்ப்பதுமாக ஊரெங்கும் அலைந்து திரிந்தார். சாதி குலம் நீத்து சிவத்தல யாத்திரையை செய்து திருவிசைப்பா பதிகங்களை பாடி வந்தார். ஜாதி சம்பிரதாயங்களை புறக்கணித்தார். ஒரு நாள் கருவூரார் முன் ஒரு காகம் தன் காலில் கவ்வியிருந்த ஒரு ஓலை வைத்திருந்தது. ஆச்சரியத்துடன் அந்த ஓலையை வாசித்தார் கருவூரார். நீர் உடனே தஞ்சை வந்து சேரும் என்று வாசகம் இருந்தது. அந்த ஓலை தன் குருவான போகரிடமிருந்து வந்திருந்தது. தஞ்சையை ஆண்ட ராஜராஜ சோழன் மன்னனுக்கு ஒரு சங்கடம் ஏற்பட்டிருந்தது. அதனை போக்கவே அவரை அழைத்தார். தஞ்சையில் ராஜராஜ மன்னன் கட்டிய பிரம்மாண்டமான சிவாலயம் பெருவுடையார் திருக்கோயில். அந்த பெருவுடையார் திருக்கோவிலில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய அஷ்டபந்தனம் பலமுறை அவிழ்ந்து இலகி பந்தனம் ஆகாமல் போயிற்று. கோவிலுக்குள் நுழைந்த கருவூரார் சிவலிங்கத்தின் அருகில் சென்று பார்த்தபொழுது அங்கே அஷ்டபந்தனம் செய்ய விடாமல் ஒரு பிரம்ம ராட்சதன் தடுத்து கொண்டு நிற்பதை கண்டதும் மந்திர உச்சாடனம் செய்து அதன் மீது காரி உமிழ்ந்தார் கருவூரார். கருவூராரின் வாய் எச்சில் பட்டு தீ பொசுங்கி பிரம்ம ராட்சதன் கருகியது. அதன் பிறகு அவரே அஷ்டபந்தனம் செய்து சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அபிஷேகம் செய்து வைத்தார். சிவபெருமானின் 5 முகமாகிய ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜதம் அண்டரண்ட மந்திரம் உபதேசித்து நிறைவு செய்தார். அண்டரண்ட மந்திரம் இயற்கை சீற்றங்களில் இருந்து காப்பாற்றும். அதனாலேயே இன்றும் தஞ்சை பெரிய கோயில் எத்தனை இயற்கை சீற்றம் வந்தாலும் நிலைத்து நின்று கொண்டிருக்கிறது. கோவில் மிகவும் பிரம்மாண்டமான கோயில். தமிழ்நாட்டில் உள்ளவங்க மட்டும் இல்லை, வெளிநாட்டுக்காரங்க கூட தஞ்சை பெரிய கோயிலை வந்து சுற்றி பார்த்துட்டு போவாங்க. அந்த கோயிலில் பல ரகசியம் இருக்குது, பல வியக்கத்தக்க விஷயம் இருக்குது. அதன் பிறகு கருவூரார் அங்கிருந்து புறப்பட்டு திருவரங்கத்திற்கு சென்றார். பல புண்ணிய தலங்களுக்கு சென்று வணங்கிய இவர் பின் கஜேந்திர மோட்சம் என்னும் தலத்தை அடைந்தார். அங்கு உள்ள காளியை அவர் தரிசனம் செய்தார். காளி அவரிடம் என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவர் மது வேண்டும் என்று காளியிடம் கேட்டார். காளி அவருக்கு மது குடம் அளித்தாள். மீண்டும் காளியிடம் மீனும் வேண்டும் என்று கேட்டார். காளி தமது கோட்டவாசிகளிடம் மீன் கேட்க அவர்கள் எங்கு தேடியும் மீன் அகப்படவில்லை. கருவூரார் அருகிலிருந்த வன்னி மரத்தை நோக்கவே அம்மரம் மீன் மாறி பொழிந்தது.
பிறகு அவ்வூரை விட்டு அகன்று விஷ்ணு ஆலயத்தை அடைந்து அங்குள்ள பெருமானை கூவி அழைத்தார். பெருமாள் வராமல் இருக்கவே அக்கோவிலில் பூஜைகள் இல்லாமல் இருக்க கடவுது என்று சாபமிட்டு சென்றார். திருக்குற்றாலத்தை அடைந்து சிவதரிசனம் செய்து திருவிசைப்பா பாடினார். கருவூராரோட சிறப்பை சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். பின்பு இவர் தென்பாண்டிய நாட்டு திருப்புடை மருதூர் சென்று இறைவனிடம் திருவடி தீட்சை பெற்றார். சிவபெருமானையே நடுங்க வைத்த சித்தன் கருவூரார் தேவர். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். நிச்சயம் நம்ம செய்யணும். நம்மக்கிட்ட கடவுள் எதையுமே எதிர்பார்க்கறது இல்லை, நம்மளோட உண்மையான பக்தியை தான் எதிர்பார்க்குறாரு. பிறருக்கு உதவுற ஒரு வாய்ப்பு கிடைச்சா கடவுள் நமக்கு கொடுத்த வாய்ப்பை அதை நினச்சி நம்ம மறுக்காமல் நிச்சயம் செய்யணுங்க. சிவபெருமானை நாம் கும்பிடுற ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி சித்தர்கள் பல பேரோட வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். கடவுளே இவங்களெல்லாம் சமாதானப்படுத்துகிறாங்கன்னா இவங்களோட பக்தி எப்பேற்பட்ட பக்தியாக இருக்கணும், அவங்களோட பக்தியில் கடவுள் எவ்வளோ மெய் மறந்து போயிருப்பாருன்றதெல்லாம் இவங்க பக்தியை படிக்கும்போதோ தெரிஞ்சுக்கும் போதோ நமக்கு தெரியுதுங்க. எல்லாம் நன்மைக்கே, நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லாருக்கும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.